வணக்கம். நாங்கள் சர்வஜன அதிகாரம் கூட்டணி சார்பில் யாழ் மாவட்ட இணைப்பாளர்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். ஊடக நண்பர்களை, முக்கியமாக தமிழ் மக்களுக்கு தெரிவிக்க எங்கள்கிட்ட ஒரு முக்கியமான செய்தி இருக்குது. பிரதானமாக ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த புதிய இளைஞர்கள், யுவதிகள், அரசியல் செய்ய விரும்புபவர்களுக்கு எங்கள்கிட்ட ஒரு மிக முக்கியமான செய்தி ஒன்று இருக்கு. என்னென்னா, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பல்வேறு கட்சிகளுடனும் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து வேலை செய்திருக்கின்றோம் பல்லாண்டு காலமாக. ஆனால் எங்களுடைய திறம், நாங்கள் தான் வாக்குகள் சேகரித்து கொடுத்திருக்கின்றோம் அவர்களுக்கு, நாங்கள் தான் கூட்டங்களுக்கு ஆட்களை திரட்டி கொடுத்திருக்கின்றோம். இவர்கள் இந்த மண் பற்றியும் இந்த மக்கள் பற்றியும் இந்த கிராமங்கள் பற்றியும் எந்த விதமான அறிவும் இல்லாமல் கொழும்புல சும்மா உட்கா இருந்துட்டு கனகாலமா இங்க வந்து அரசியல் மேடைகளில் அலங்கரித்து எங்களு எங்களுடைய வாக்கு பலத்தின் ஊடாக எங்களுடைய மக்களின் வாக்குகள் ஊடாக பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள். ஆனால் எங்களுடைய உழைப்புக்கு இவர்கள் சரியான இடத்தை எங்களுக்கு தரல. இது இன்றைக்கு மட்டுமில்லை, பல நூற்றாண்டுகளாக யாழ் சமூகத்தில் இதுதான் இருக்குது. யாழ் மையவாத ஒரு சித்தாந்தம் ஒன்று இருக்குது, ஒடுக்குமுறை ஒன்று இங்கே இருக்குது. அந்த ஒடுக்குமுறை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக இருக்கின்றது. ஆகவே இந்த கட்சிகளில் வேலை செய்கிற பல்லாண்டு காலம் வேலை செய்த அனைவரும் நாங்கள் இன்று ஓரணியில் திரண்டிருக்கின்றோம். வரலாற்றில் முதல் தடவையாக யாழ் மண்ணில் மிகப்பெரிய ஒரு கூட்டொன்று உருவாகி இருக்கின்றது ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்பில். இந்த தேசியம் தேசியவாதம் பேசுகின்ற, ஏனைய அரசியல் பேசுகின்ற, மேட்டுக்குடி அரசியல் செய்கின்ற கட்சிகளில் வேலை செய்கிற எங்களுடைய சமூகத்தை சேர்ந்த இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் சொல்ற விடுக்கின்ற செய்தி என்னண்டா, நீங்க எவ்வளவுதான் முறிஞ்சு வேலை செய்தாலும் இவர்களுக்காக உங்களுக்கு ஒரு சொட்டு பிரயோசனம் கூட ஒரு காலமும் கிடைக்காது. உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கு ஏற்ற பதவிகளோ உயர் உயர்வுகளோ அல்லது இந்த கட்சியில முக்கியமான இடங்களோ உங்களுக்கு வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் இவியலுக்காக குத்தி முறிகிறதுல, எங்களை கிராம பாஷையில சொல்றேன்னா, இவியலுக்காக நீங்க குத்தி முறிகிறதால ஒரு பிரயோசனமும் இல்லை. இந்த கட்சிகள்ல இருந்து வெளியேறி எங்களுடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த முறை நாம் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்திலிருந்து ரெண்டு பேர் பாராளுமன்றத்துக்கு செல்வோம். இது இது குறித்த வெளிநாட்டு புலனாய்வு அறிக்கைகள் கூட தற்பொழுது வெளிவந்திருக்கின்றன. நாம் அனைவரும் ஒரு அணியில இணைந்திருக்கின்றோம். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த அரசியல் செய்கின்ற இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு நாங்கள் சொல்வது என்னவென்றால், இந்த சகல கட்சிகளிலும் இருந்து வெளியேறி எம்முடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்பது எங்களுடைய செய்தியாக இருக்கின்றது. நீங்கள் உலகாலமும் வாக்களித்தவர்கள் இன்று ரோட்டுக்கு ரோட்டு போதைப்பொருள் வியாபாரமும் பார்களும் மதுசாலைகளும் திறந்து வைத்துக் கொண்டிருக்கின்றது. தற்பொழுது ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இவர்களை நிராகரித்து எம்முடன் இணையுங்கள். நன்றி, வணக்கம்.